தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, இன்றைக்கு வியாழக்கிழமை வல்லமையான நற்கருணை ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்தார். குறிப்பாய் உங்கள் வீட்டில் எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. பிள்ளை பாக்கியத்துக்காய் காத்து கொண்டிருக்கிற தம்பதியர்களே, உங்கள் பிள்ளைகளை எல்லாம் அர்ப்பணித்து ஜெபிங்க. இது ஆசீர்வாதம், இது வல்லமை, இது கிருபை. ஆண்டவர் பெயரிலே சாட்சியமாய் வாழ்வோம். ஆண்டவர் பெயரிலே ஆசீர்வாதமாய் இருப்போம். எனவே முழுமையாய் அவரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிங்கள் நண்பர்களே. இது ஆசீர்வாதம் வல்லமை. இன்றைக்கு புனித யாக்கோபு திருத்தூதருடைய பெருவிழாவை கொண்டாடுகிறது தாய். இந்த யாக்கோபு ஸ்பெயின் நாட்டில இறைப்பணிக்காய் செல்கிறார். யார் இந்த யாக்கோபு என்றால் இயேசுவின் சீடர்களில் ஒருவர். இயேசுவினுடைய பல முக்கியமான தருணங்கள் அனைத்துமே யாக்கோபும் இருந்திருக்கிறார். அதில் குறிப்பாய் தாபோர் மலையில ஆண்டவர் உருமாற்றம் அடைகிறார். அந்த உருமாற்றம் அடைகிற பொழுது, அந்த உருமாற்றம் அடைகிற ஒருவர் சீடர்களில் மூவரில ஒருவராக யாக்கோபு இருக்கிறார். அந்த மேன்மையை பார்க்கிற ஆசீர்வாதத்தை யாக்கோபு இருக்க ஆண்டவர். பெரிய யாக்கோபு, விவிலியத்தில் பல யாக்கோபுகள் இருப்பார்கள். அதில் இவர் பெரிய யாக்கோபு என்று அழைக்கப்படுவார். ஏனென்றால் வயதிலே மூத்தவராய் இருக்கிறார், கோபக்காரரும் கூட. இயேசு எருசலேமிலே இயேசுவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே இயேசுவிடம் கேட்பார், மேலிருந்து தீ வர வைத்து இவர்களை ஒழித்து விடவா என்று கேட்பார். கோபக்கார யாக்கோபு, வயதிலே முதிர்ந்தவர். எனவே அவர் இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு பிறகு சீடர்கள் பல்வேறு பகுதிக்கு இறைப்பணிக்காய் பிரிந்து செல்கிறார்கள். அப்படி யாக்கோபு, இன்றைக்கு நாம் விழா எடுக்கிற, நாம விழா கொண்டாடுகிற யாக்கோபு ஸ்பெயினுக்கு செல்கிறார். ஆனால் சென்ற இடத்திலே அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. சென்ற இடத்துல மக்களுக்கு அதிகமான கல்வி அறிவும் கிடையாது. அவருக்கு எவ்வளோ எதிர்ப்புகள் வருது. அவர்கள் அவ்வளோ படிக்காத இடம் மக்களாக அந்த இடத்துல இருக்கிறார்கள். எனவே பல எதிர்ப்புகளை சந்திக்கிறார். வாழ்க்கைக்கான செய்தியுமே கூட. அன்பர்களே, நீங்கள் ஒரு தொழில் புதிதாக தொடங்குறீங்க, ஒரு புதிதாக பிள்ளைகளுக்கு ஒரு திட்டம் வைக்கிறீங்க, உங்க குடும்பத்தை ஒரு புதிதான ஒரு பாதையில எடுத்து செல்லணும்னு நினைக்கிறீங்க. நிச்சயமா எதிர்ப்புலாம் வரும். நிச்சயமா நீங்க எடுத்தபடியாக உடனடியாக வெற்றி வராது. எனவே தளர்ந்து விடாதீங்க. ஓ, இது நமக்கான இது இல்லையோ, நம்ம தவறானதை தேர்ந்தெடுத்துட்டோமோ, இங்க வந்திருக்க கூடாதோ, இப்படி செய்திருக்க கூடாதோ என்றெல்லாம் யோசித்துக் கொண்டே இருக்காதீங்க அன்பர்களே. ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்து நம்புங்க. அவர் மாற்றுவார், அவர் ஆசீர்வதிப்பார். அப்படிதான் ஸ்பெயினுக்கு சென்ற யாக்கோபு உடைந்து போய் ஒரு நாள் உட்கார்ந்து இருக்கிறார். ஏன்னா எதிர்ப்புகள் பல, பணியை செய்ய முடியல. அப்பொழுது அன்னை மரியா அவர் காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து அன்னை மரியா ஒரு சிறுபத்தை கொடுக்கிறார். ஒரு மரத்தாலான அவர் உருவம் பதிந்த ஒரு சிறுபத்தை கொடுத்து, நீ ஒரு கோவிலை கட்டு என்று சொல்லிவிட்டு அவரை திடப்படுத்திட்டு அன்னை மரியா காட்சியிலிருந்து செல்லுகிறார்.
அப்பொழுதிலிருந்து புதிய சக்தி பிறக்கிறது யாக்கோபிற்கு. அன்னை மரியாளுக்கென்று ஒரு கோயிலை கட்டுகிறார், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறார். அப்பொழுது வந்து அவருடைய பணியானது மகத்துவமாய் இருக்கிறது. திருத்தூதர்களுடைய இறப்பில முதல் மறைசாட்சியாய் மரிகிறார் யாக்கோபு. வாளால் வெட்டப்பட்டு தனது உயிரை ஆண்டவருக்காய் கொடுக்கிறார். அந்த புனிதர்களுடைய ரத்தத்தால் கட்டப்பட்டதுதான் திருச்சபை. எனவே இறை இயேசுவில் பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளை, இதன் மூலமாய் வருகிற செய்தி, தளர்ந்து விடாதீர்கள், சோர்ந்து விடாதீர்கள், விட்டு விடாதீர்கள், அவ்வளவுதானா என்று நினைக்காதீர்கள். எதிர்ப்புகள், தோல்விகள், கவலைகளை பார்த்து நீ எப்படி நின்றுடாத, ஒரே இடத்தை தேங்கி விடாத. தேங்கி நின்றால் குளம் ஓடினால் தான் நாறு, குளம் நாறும், ஆறு மணக்கும், ஆறு பல அனுபவங்களை பெறும். ஓடிக்கொண்டே இரு, முயற்சித்துக் கொண்டே இரு, முயற்சித்துட்டே இருக்கணும் அன்பர்களே. புதுசு புதுசா யோசிக்கணும் அன்பர்களே, தைரியமா முன்னெடுப்புகளை எடுக்கணும் அன்பர்களே. இந்த உலகம் எப்படி பார்க்குதோ அது இரண்டாவது, நான் இந்த உலகத்தை எப்படி பார்க்கிறேன் ரொம்ப முக்கியம். இந்த உலகம் உங்களை எப்படி வேணா பார்க்கலாம், ஆனா நீங்க இந்த உலகத்தை எப்படி பார்க்கறீங்க, உங்க சிந்தனைகள் எப்படி இருக்கு? ஆண்டவர் பேர்ல தைரியமா முயற்சிகளை எடுங்க, தைரியமா புதிய முன்னெடுப்புகளை எடுங்க, எதையாவது ஒன்று செய்து கொண்டே இருங்க. வெற்றி உங்களதாய் மாறும், ஆசீர்வாதம் உங்களதாய் மாறும், அற்புதம் உங்களதாய் மாறும். உங்கள் வாழ்க்கையில அவர் கிருபையை நீங்கள் பார்ப்பீர்கள். அதுதான் யாக்கோபு. எனவே இந்த புனிதர் மூலமாய் இன்றைக்கு நாம் பெறுகிற செய்தி, தளர்ந்து விடாதே, சோர்ந்து விடாதே, ஒரே இடத்தில் நின்று விடாதே. எனவே தைரியமாய் எழுந்து நில், தைரியமாய் முன்னெடுப்பு எடு, தைரியமாய் அடுத்த பணியை தொடங்கு. அவர் இருக்கிறார், அவர் உன்னை தனியே விடவில்லை, அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், அவர் உன்னை திடப்படுத்துகிறார். செபிப்போம். நன்றி ஆண்டவரே. புனித யாக்கோபே எங்களுக்காய் பரிந்து பேசுவீராக, புனித யாக்கோபே எங்களுக்காய் செபிப்பீராக. இறைவா, இதோ இந்த நாளிலே செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்க அப்பா. யாரெல்லாம் துவண்டு போயிருக்கிறார்களோ, யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறார்களோ, யாரெல்லாம் களைத்து போயிருக்கிறார்களோ, யாரெல்லாம் எதிர்மறை சிந்தனைகளால் உடைந்து போயிருக்கிறார், துரோகங்களால் உடைந்து போயிருக்கிறார்களோ, மனக்குழப்பத்தால் உடைந்து போயிருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க ஆசீர்வதிங்க அப்பா, நீங்க தொடுங்க. இயேசுவே, உங்களுடைய கிருபை நாங்கள் காணும்படியாய், உங்களுடைய வல்லமையை நாங்கள் காணும்படியாய், உங்களுடைய அற்புதத்தை ஆண்டவரை நாங்கள் காணும்படியாய், வல்லமையான இறை கிருபையை நீ காண்பாய். ஆண்டவர் பருகாமையிலிருந்து அவர் பெயரில் அவர் நாமத்தில் சொல்லுகிறேன், துவண்டு போயிடாதீங்க, நின்று விடாதீங்க, கவலைப்படாதீங்க, தைரியமா முன்னெடுப்பெடுங்க. அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், அவர் உங்களுக்கு விடுதலை தருகிறார். அவர் பெயரால் சொல்லுகிறேன், வல்லமை உனதாய் மாறுகிறது. மீண்டும் வல்லமை உனதாய் மாறுகிறது. செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Fr Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.